வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் வந்து ரொம்ப ஸ்பீடாகவே போயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்து ஸ்பீடாக போயிடுச்சு. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய புது இயக்குனர்களோட ஆதிக்கம் இந்த படம் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அவங்களோட எதிர்பாராத பல படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதில் குறிப்பாக சொல்லக்கூடிய டாப் டென் படங்கள், அதாவது த- அறிமுக இயக்குநர்கள் மட்டும் இல்லாமல் ஓவராலாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த டாப் டென் படங்களை பற்றி என்னோட பார்வையில் நான் பார்த்த படங்களை மட்டும் பேசலாம்னு இருக்கேன். ஆஹ் முதல்ல நான் சொல்ல விரும்புகிற படம் வந்து போர் தொழில். ஆஹ் எதிர்பார்க்காத ஒரு படம்னு சொல்லலாம். ஆஹ் அருமையான ஒரு ஜானர், ஒரு துப்பறியும் ஒரு படம். ராட்சசனுக்கு அப்புறம் ஒரு ஒரு க்ரைம் த்ரில்லரான படம். ஆஹ் அசோக் செல்வனாக இருக்கட்டும், இல்லைன்னா சரத் சார் பயங்கரமான ரோலு, சரத் பாபு அவர்கள் அவரோட கடைசி படம், அப்படி அதில் வர்ற வில்லனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் பயங்கர என்கேஜ்டாக ஒரு வந்த ஒரு ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி அப்படின்னு சொன்னால் போர் தொழில் சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படமும் கூட. ஸோ அடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தா அப்படிங்கிற படம் வந்து உண்மையிலேயே வந்து ஆஹ், ஒரு இதமான ஒரு ஒரு படம். ஒரு சித்தப்பா அப்படிங்கிற ஒரு ரோல், அதாவது ஒரு ஒரு எவ்வளோ முக்கியமான ஒரு உறவு, அதை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்த படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சித்தார்த் வந்து சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து அஹ், நிமிஷா சஜயன் வந்து செம்ம ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அந்த பொண்ணாக வர்ற பொண்ணு, அந்த வில்லனாக வர்றவனை பார்த்தாலே நமக்கு கடிச்சு குதறணும் போல் இருக்கும். ஸோ சைல்டு அப்யூஸ்மெண்ட்டை பற்றி இந்த அளவுக்கு இவ்வளோ ஓப்பனாக எடுக்க முடியுமான்னு தெரில. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Hats off to the team. அது சித்தா. மூணாவது என்ன படம் அப்படின்னு பார்த்தா யாத்திசை அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். ஆஹ் எந்தவித ஆஹ் பெரிய பொருள் செலவுகள் எதுவுமே இல்லாமல், ஆனால் அரசர் காலத்து கதைகளை நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து வித்தியாசமாக ஒரு என்கேஜ்டாக சொன்ன படம் வந்து அந்த யாத்திசை. தேட்டரில் அந்த ரொம்ப லோ பட்ஜெட் ஃபிலிம், ஆனால் நல்லா கிராண்டியராக காமிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ். உண்மையிலே வந்து சினிமாவை கொண்டாடுற எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய, பார்த்து ரசித்த படம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ்க்கு வந்து இவ்வளோ பெரிய ஆக்டிங் ஸ்கில் இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதே போல் நடிப்பு அரக்கன் திரு எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு தேர்ந்த ஒரு ஒரு இயக்குனர் மாதிரி ஆக்ட் பண்ணியிருந்தார். அந்த அந்த மதுரை பேக்ட்ராப்பு, அந்த அந்த ஆங்கில படம், அது ஏகப்பட்ட விஷயங்கள் படத்தில் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லேருந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் செகண்ட் ஹாஃபில் வந்து டோட்டலாக அந்த வனவிலங்குகள், இந்த யானை அதெல்லாம் பற்றி அந்த வீரப்பன் ஸ்டோரியை தான் பேக்ரவுண்டில் வச்சு எடுத்திருந்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு படமாக இருந்தது. ஸோ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுதலை ஒன்று சொல்லுவேன். விடுதலை வெற்றிமாறனோட படம். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியே பார்க்காத ஒரு இயக்குனர் இதுலேயும் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லணும். சூரிய வந்து ஒரு கதையின் நாயகனாக வந்து கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருந்தார். விஜய் சேதுபதி வந்து வாத்தியாராக வாராரு. அடுத்த பாட்டில் தான் அவரோட வேலைகள் நிறைய இருக்கும். அது குறிப்பாக அந்த கிளைமேக்ஸில் வர அந்த சேசிங் சீனு எல்லாமே ரொம்ப சூப்பராக மேக்கிங்லேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. வழிநெடுக காட்டு மல்லி அப்படின்னு சொல்லி சுகா அண்ணன் எழுதின அந்த பாடு பாடலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து படம் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லணும். ஸோ அடுத்த படம் குட் நைட். எதிர்பார்க்காம வெற்றி பெற்ற ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். சும்மா போய் உட்காந்து பார்த்தோம், படம் எப்படி இருக்குன்னே தெரியாமல் போன படம் வந்து குட் நைட். மணிகண்டனோட படம். அவ்வளோ அழகான ஒரு படம்னு சொல்லலாம். ஃபீல் குட் ஃபில்மு, புரட்டையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். அது மக்கள் கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லணும். லோ பட்ஜெட் ஃபில்ம் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு படம். ஸோ அது மறக்கவே முடியாது அந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் டிக்கெட் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஜெயிலர். ஜெயிலர் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாப் கொடுத்துருந்தாரு. Flop in the sense Beast ஓரளவுக்கு ஃப்ளாப்பு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படங்கனால அவர் மேலே பயங்கர இது இருந்தது. படத்தில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டை வச்சு பட்டையை கிளப்பியிருந்தார். ரஜினியை வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ரோலில், அந்த வயசான அந்த தாத்தா ரோலில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ரத்தமாரே பாட்டாக இருக்கட்டும், இந்த வில்லன் வர்மாவோட ஆக்டிங்காக இருக்கட்டும், இல்லை காவாலா பாட்டில் தமன்னாவோட டான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த படத்துக்கு வந்து பெரிய லெவலில் வலு சேர்த்து அந்த படம் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டாக மாறுச்சு. போன வருஷம் விக்ரம் என்ன சம்பா வசூல் பண்ணுதோ அதை எல்லாத்தையுமே இது பீட் பண்ணுச்சு அப்படிங்கிறப்போ பெரிய விஷயம். அடுத்த இன்னொரு பிக் டிக்கெட் ஃபிலிம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லியோ, விஜயோட படம். தளபதி விஜயோட ரெண்டாவது படம் இந்த வருஷத்தில். ஃபஸ்ட்டு வாரிசு வந்துச்சு ஜான்வரியில், அதுவும் நல்ல கலெக்ஷன் இருந்தது. பட் லியோ வந்து ஒரு இண்டஸ்ட்ரி பெரிய லெவலில் கலெக்ஷன் சொல்லலாம். லோகேஷ் கனகராஜோட தொடர் வெற்றிகளில் வந்து இது எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு தான் சொல்லணும் செகண்ட் ஹாஃப்லலாம். பட் இருந்தாலும் அந்த ஸ்டோரி சொன்ன விதம் விதமாக இருக்கட்டும், இல்லை அந்த கேஸ்டிங்காக இருக்கட்டும், அந்த சாங்ஸ் அனிருத்தோட சாங்ஸாக இருக்கட்டும், விஜயோட அந்த ஆக்டிங் எல்லாமே வந்து படத்தை பயங்கரமாக எலிவேட் பண்ணிச்சு. குறிப்பாக த்ரிஷா அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஓவராலாக அந்த படமும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு படம் இந்த வருஷத்தோட என்னை பொறுத்தவரையில் அந்த best film of the year அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா அயோத்தி தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எதிர்பாராமல் ஒரு போய் உட்காந்து பார்த்த படம் தான். அகெயின் சசிகுமார் நடிச்சிருந்தார். அவர் வரிசையாக எல்லா படமும் ஃப்ளாப்பு தான். பட் இருந்தாலும் ரிவ்யூ நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன் ப்ரெஷ் ஷோவில். போய் தேட்டரில் போய் உட்காந்து பார்த்தோம். வந்து ஒரு நிமிஷம் கூட போர் இல்லாமல் அவ்வளோ செம்ம கிரிப்பியாக போய் கிளைமேக்ஸில் தேட்டரில் எல்லாருமே அழுது வந்த படம்னா அது அயோத்தி தான். மனிதாபிமானத்துக்கு வந்து மொழி எல்லைகள், மத எல்லைகள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத வந்து மிக ஆணித்தனமாக அழுத்தமாக பதிவு பண்ண படம் அயோத்தி. உண்மையிலே வந்து நான் இது வரைக்கும் பார்த்த தமிழ் சினிமா படங்கள்லேயே அயோத்தி வந்து முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவில் வந்து அயோத்தி இருந்துச்சு. ஸோ பத்து படம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை ஒம்பது படம் தான் சொல்லியிருந்தேன்னா சரி, அவ்வளோதான். இதெல்லாம் நான் பார்த்த படங்கள். நான் பார்க்காத படங்கள் கண்டிப்பாக நிறையா. பார்க்கிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இனிமேல் தான் பார்க்கணும். டாடா இன்னும் பார்க்கல நான். இந்த படங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் பொன்னியின் செல்வன் டூ நல்லா இருந்தது. பட் ஒன்னை கம்பேர் பண்ணும்போது டூ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ மற்றபடி இந்த இந்த வருஷம் வந்து தமிழ் படங்கள் தான் வந்து ஆதிக்கம் செலுத்துச்சு. வேற தெலுங்கு ம கன்னடத்துலேருந்து வந்த ரீமேக் படங்கள்லாம் அப்படி எதுவும் ஆதிக்கம் செலுத்தலை. குறிப்பாக ஜவான் சொல்லணும் நம்ம. அட்லி வந்து தமிழ் டைரக்டர் வந்து ஹிந்திக்கு போய் அவர் தௌசண்ட் க்ரோஸ் மேலே கலெக்ட் பண்ணார். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு இந்தியாவோட ஃபஸ்ட்டு பிளாக் பஸ்டர் மூவி ஜவான். அது டைரக்டட் பை தமிழன் அட்லி, நயன்தாரா அப்படின்னு நம்ம டீம் எல்லாமே சேர்ந்து பண்ணாங்க. ஷாருக் கானும் வந்து இந்த வருஷத்தோட ரெண்டு ஹிட் கொடுத்தாரு, பதான் அண்ட் ஜவான். அதே மாதிரி இங்கே வந்து விஜய் வந்து வாரிசு அண்ட் லியோ ரெண்டும் சேர்ந்து கொடுத்தாரு. ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு இந்த வருஷம் பெரிய நல்ல வருஷமாக தான் இருந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இன்னும் பெரிய பெரிய படங்கள் நிறைய லைனப்பில் இருக்குது. சிறப்பாக அமையட்டும் எல்லாத்துக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம், எப்படி அமைஞ்சது, அடுத்த வருஷத்தில் என்ன நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.